Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஷிப் ரைட்ஸ் என்னன்றதை சுப்ரீம் கோர்ட் வந்து ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸாக இந்த பர்டிகுலர் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜட்ஜ்மெண்ட் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்ஷன் சேல் நடக்குது. அப்போது ஒரு பர்சன் வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை அந்த சேலில் வந்து பிட் பண்ணுறாரு. பட் அந்த பிட் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு நபர் அந்த பர்டிகுலர் பொருள் நான் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது ஸோ இந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஓட ரைட்ஸ் வந்து எப்படி வந்து டிக்ளைன் பண்ணப்படுது? ஸோ இந்த நபருக்கு தான் இது வந்து ப்ராப்பரான சேல் வந்து இருக்குது, அதன் உரிமை இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, Sanjay Sharma versus Kotak Mahindra Bank Limited, Supreme Court ரீசெண்டாக இதற்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் கேஸோட legal points, sections fifty four of the Transfer of Property Act eighteen eighty two and section seventeen of the Registration Act nineteen zero eight. இந்த ப ரெண்டு ஆக்டோட இந்த பர்டிகுலர் செக்ஷன் ஒரு நபரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் மூலியமா ஒரு நபர் வந்து ஒரு சேலில் அவங்க ஓன் பண்ணுறாங்க. அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய இந்த ரெண்டு செக்ஷனோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் தெரியும். ஸோ பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து டிஸ்பியூட்டில் இருக்குது. ஒரு நபர் வந்து கடன் வாங்குறாரு. அந்த கடனை வந்து அவரால் திருப்பி செலுத்த முடியல. அப்போது பேங்க் வந்து ஆக்ஷன் சேல் மூலியமாக அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்காக ஆக்ஷன் சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த particular property owner Chamba. So property auction by Kotak Mahindra Bank to recover dues from Chamba. இந்த நபர் வாங்கின கடனுக்காக திருப்பி செலுத்த முடியாதனால ஆக்ஷன் சேல் பண்ணுறாங்க. அப்போது அந்த பர்டிகுலர் ஆக்ஷன் சேலில் சஞ்சய்ன்ற இந்த பர்சன் வந்து இரண்டாயிரத்தி பத்தில் இந்த ஆக்ஷன் சேல் நடக்குது.
அப்போது அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து ஹையஸ்ட் பிட் பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்குறாரு. பட் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு தேர்ட் பார்ட்டி இம்மீடியட்டாக அந்த ஆக்ஷன் சேல் நடக்கிற இடத்துல வராரு. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இரண்டாயிரத்தி ஒன்றுலேயே நான் வந்து எனக்கு வந்து அக்யோ பண்ணிட்டேன், அது என்னோட ஓனர்ஷிப்பில் இருக்குது, பட் அவரோட பொசிஷனில் இல்லை, என்னோட ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து யாருமே உரிமை கொண்டாட முடியாது அப்படின்றது சொல்லி ஒரு வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணுறாரு. அந்த வழக்கோட அப்பீலில் தான் இந்த ஷர்மா, because இந்த ஷர்மா வந்து அந்த ஆக்ஷன் சேலில் ஹையஸ்ட் பிட் பண்ணி வாங்கியிருக்காரு. இப்போ இன்பிட்வீன் சடனாக ஒரு பர்சன் வந்து நான் முன்கூட்டியே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கேஸோட இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இருக்கும். ஒரு ஆக்ஷன் சேலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து நான் ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணியிருக்கேன், அது வந்து டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது, என்னோட பொசிஷனில் இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மேட்டரை தான் இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து நம்ம பார்க்குறோம். சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது necessity of registered sale deed. Ownership of immovable property can only transfer through a registered sale deed. Possession and payment alone are insufficient. Supreme Court என்ன கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, ஒரு ownership for immovable property only ஒரு ரெஜிஸ்டர்ட் டீல்டு மூலியமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்கு சொந்தமாக இருக்குன்றதை ரெஜிஸ்டர் ஆயிருக்குதோ அதுதான் வந்து வேலிடான ப்ரைமரி டாக்குமெண்ட். ஸோ ஒருத்தர்கிட்ட பொசிஷனில் இருக்குது, அது பேமெண்ட் மட்டும் நான் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது அது இன்சஃபிஷியன்ட் இன்சஃபிஷியன்ட் அப்படின்றத சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள், ஒரு பைக் இருக்குது, அந்த பைக் வந்து ஆக்ஷன் சேலில் வருது. ஆக்ஷன் சேலில் ஒரு அந்த பர்சன் வந்து பைக்கை வந்து ப்ரொக்யூர் பண்ணுறாரு. பட் இம்மீடியட்டாக ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து நான் ஒரு போன இயரே அந்த பைக்கை வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ அதற்கு ரெஜிஸ்டர்டு ஆதாரம், இப்போ எக்ஸாம்பிள் அந்த அந்த பைக்கை இவர் போன இயரே வாங்கியிருக்காருன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஆர்டிஓவில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க அந்த பர்டிகுலர் பர்சன் மேலே. பட் அப்படி இல்லாமல் நான் வந்து அந்த பர்சன் கிட்ட அமௌண்ட் கொடுத்துருந்தேன், அவர் வந்து என்கிட்ட பைக்கை கொடுத்துட்டாரு, இப்போ என் பொசிஷனில் இருக்குது, இது என்னோட பைக்குன்னு சொன்னால் அப்போது there is no registered sale ஆதாரம் இல்லை. ஏன்னா இது வந்து ஆக்ஷனுக்கு ஆல்ரெடி வந்திருக்கு. ஆக்ஷன் சேலில் இந்த பர்டிகுலர் பர்சன் யார் ஹையஸ்ட் பிட் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் அதுக்கு ஓனர் ஆகுறாங்க. கோர்ட்டும் வந்து அவங்களுக்கு வந்து that means bank வந்து பை டிஃபால்ட்டாக அவங்க பேரில் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போது இங்கே கொஷின் என்னென்னா, ரெஜிஸ்டர்ட் டீடு இல்லை அந்த இம்மூவல் ப்ராப்பர்ட்டிக்கு. And then invalid of unregistered document. Unregistered agreement to sell and general power of attorney cannot establish legal ownership. So அடுத்த பாயிண்ட் வந்து அன்ரெஜிஸ்டர் ஒரு அக்ரிமெண்ட்டோ, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணல, எழுதி கொடுத்துருக்கு, ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்துருக்கு, இதை வந்து ரெஜிஸ்டர்டு பண்ணலை அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஓனர்ஷிப்பாக, லீகல் ஓனர்ஷிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. So certificatory complaint is essential for ownership. Certificatory கம்ப்ளைண்ட்னா என்னென்னா, கவர்மெண்ட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில், அப்போது அந்த ஆஃபீஸில் பதிவு பண்ணி டாக்குமெண்ட் வைத்திருந்தால்தான் அந்த ஓனர்ஷிப் ரைட்ஸ் வந்து இருக்குன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. So Supreme Court final decision, a register sale deed is mandatory for ownership transfer. Unregistered documents presented by respondent number two were deemed invalid. Sanjay Sharma appeal upheld, clarifying the importance of registration. So அந்த ரெஸ்பாண்டன்ட் டு தேர்ட் பார்ட்டி இமீடியட்டாக வந்து தனக்கு சொந்தமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சஞ்சய் சர்மான்ற பர்சன் ஆக்ஷன் சேல் எடுத்துக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ டிசிஷன் சஞ்சய் சர்மா பக்கத்தில் ஜட்ஜ்மெண்ட் அவருக்கு ஃபேவராக வந்து அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட சிக்னிஃபிகன்சி பார்த்தீங்கன்னா, the legal requirement for registration deed is in property transaction prevent dispute from informal or unregistered document. இது ஒரு ப்ரிவென்ஷனாக பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய வழக்கில் ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் சேல் டீடோட unregistered document and then registered sale deed, so இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதை இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் வந்து நம்ம பார்க்குறோம். அண்ட் then இதில் முக்கியமான கீ டேக் என்னன்னா, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. நிறைய இடத்துல நீங்கள் வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டியோட வேலிடிட்டியை வந்து பார்ப்போம். ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் யார் பேரில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அவங்க தான் வந்து அதுக்கான ப்ராப்பர்ட்டி. இப்போ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியில் அகெயின் ஒரு ஆக்ஷன் சேலே நடந்தாலும் யார் ரெஜிஸ்டர் ஓனரோ அந்த பர்சனுக்கு தான் அதுக்கான உரிமையை வந்து கொண்டாட மேற்கொள்ள முடியும். ஸோ இதுதான் வந்து இதற்கான இம்பார்ட்டன்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு ஆக்ஷன் சேல் நடக்கும்போது இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு இன்னொருத்தர் மேனிப்புலேட் பண்ணி தனக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கேஸை திசை திருப்பதுக்காகவோ இல்லை பொய்யான ஒரு கேஸை வந்து கொண்டு வரும்போதோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.